இன்றைக்கி நம்ம ராகி சேமியா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு ராகி சேமியா எடுத்திருக்கேங்க. நல்லா உடச்சிக்கோங்க. நீட்ட நீட்டமாக இருக்கு இல்லையா, நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா உடச்சி வச்சாச்சு பாருங்கள், நல்லா தூள் தூளாக இருக்குது அப்படியே. ஓகே, இப்போது நல்லா ரெடி ஆகிடுச்சு இது. இதுக்கு கூட வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி தூவிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா ஒரே பக்கமாக தான் அந்த உப்பு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணியை மொத்தமாக ஊற்றாமல் தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கணும். அதாவது வந்து அந்த சேமியா நம்ம கையில் ஒட்டி அந்த உருண்டை பிடிப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளுக்கு வர வரணும். ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் தண்ணி ஊற்றிட்டு இந்த ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு ஒரு பிளேட் வச்சுட்டு நான் வந்து துணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து இட்லி குண்டாவில் போடுற துணி இது. ஸோ நம்ம அந்த மாதிரி வச்சுட்டு அதில் அந்த ராகி சேமியாவை போட்டுருங்க. போட்டுட்டு மூடி வச்சிடலாம். நம்ம நல்லா எல்லா பக்கம் வர மாதிரி உதிர்ந்து உதிர்ந்து போடுங்க. ஸோ அந்த துணியை நல்லா மூடி வச்சுருங்க. மூடிட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே ஒரு தட்டோ இல்லைன்னா அந்த பேனோடைய மூடியை கூட போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சுட்டு அடுப்பு வந்து நம்ம மீடியமில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்துட்டு ஆவி கட்டி எடுத்துடலாம். நம்ம நீங்கள் இட்லி குண்டால கூட பண்ணலாங்க, இந்த மாதிரி பேன்லேயும் பண்ணலாம். ஸோ நல்லா ஆவி கட்டி எடுத்தாச்சு பாருங்கள். நம்ம இப்போ வந்து நம்ம கடாயில் வந்துட்டு முந்திரியெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து அந்த ராகி சேமியா நல்லா ஆறட்டும். நெய் நல்லா சூடான பிறகு நம்ம வந்து முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு நான் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். நெய்யில் வந்து நல்லா வதக்கிக்கோங்க, வாசனையாகவும் இருக்கும், கெடாமையும் இருக்கும். அதனால தான் இப்போ வந்து இந்த ராகி சேமியாவை நல்லா ஆற வச்சு எடுத்துட்டேங்க. அதை அந்த கடாயிலே அப்படியே சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இது கூட வந்துட்டு நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுவே கரெக்டாக இருக்கும் இந்த சேமியாவுக்கு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தாங்க நான் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பரான ராகி சேமியா புட்டு ரெடி.